Thiruparankundram மலை உச்சியில் 2 இடங்களிலும் தீபம் ஏற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சிவக்குமாரிடம் கேட்கலாம். சிவக்குமார், தீபம் ஏற்றுவது தொடர்பாக என்ன திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது?
நிச்சயமாக வினயா, அதாவது கார்த்திகை தீப திருநாளை ஒட்டி கடந்த 25ஆம் தேதி திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கார்த்திகை திருநாள் கொடியேற்ற விழா தொடங்கியது. கடந்த 10 நாட்களாக வந்து ஒவ்வொரு நாளும் சுவாமி ஒவ்வொரு அலங்காரத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அறிவாழ்த்த நிலையில் இன்று காலை வைரத்தேரோட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் ஆண்டுதோறும் அதாவது திருக்கார்த்திகை தினத்தன்று மலை மேல் உள்ள உச்சி பிள்ளையார் கோயிலில் வந்து மகாதீபம் ஏற்றப்படுவது வழக்கம். இதற்கு வந்து பல ஆண்டுகளாக இந்து அமைப்பினர் போராட்டம் நடத்தி, அதாவது உச்சி பிள்ளையார் கோவிலில் ஏற்றப்படும் தீபமானது மோட்ச தீபம் எனவும், எனவே வரலாறு குறிப்பிடப்பட்டுள்ள மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என தொடர்ந்து ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு உச்சி பிள்ளையார் கோயில் தீபம் ஏற்றுவதாக இருந்ததை தொடர்ந்து மதுரை மாவட்டம் எழுமலையைச் சேர்ந்த ராம ரவிக்குமார் மற்றும் இந்து அமைப்பைச் சேர்ந்த சோலைக்கண்ணன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என வழக்கு தொடுத்திருந்தனர். இந்த வழக்கை விசாரித்த GR Swaminathan மலை உச்சியை சென்று நேரடியாக ஆய்வு செய்து அதன் பின்னர் நேற்று முன்தினம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி அளித்து உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் மலை மேல் உள்ள தீபத்தூண் தீபம் ஏற்றும் என்று எதிர்பார்த்த நிலையில் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் நேற்று உயர்நீதிமன்ற கிளையில் வந்து உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. அதாவது மேல்முறையீட்டு மனு அளிக்கப்பட்டிருந்தது. அந்த மனு தற்போது வரை விசாரணைக்கு வராத நிலையில் இன்று கோவில் நிர்வாகம் மலை உச்சியில் உள்ள உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றுவதற்கான தாமிர கொப்பரை, அதாவது 4.5 அடி உயரம் உள்ள தாமிர கொப்பரையில் தீபம் ஏற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்து வந்தது. தொடர்ந்து நீதிமன்ற விசாரணை எதுவும் வராததால் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கான ஏற்பாடுகளையும் கோயில் நிர்வாகம் தற்போது செய்து வந்துள்ளது. இந்த ஆண்டு வந்து உறுதியாக தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படும் எனவும், மலை உச்சியில் ஏற்றப்படும் தீபத்துக்கு வந்து கோவில் இணை ஆணையர் மற்றும் கோவில் அர்ச்சகர் ஒருவர், அலுவலர்கள் என ஒரு 5 பேர் மட்டும் மலை உச்சிக்கு சென்று அந்த தீபத்தூணில் உள்ள சிறிய மண்பானையை வைத்து அதில் 2 லிட்டர் நெய் மற்றும் 5 மீட்டர் காடா துணியை வைத்து தீபம் ஏற்றப்படும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வழக்கம் போல் உச்சி பிள்ளையார் கோயிலும் வந்து தீபம் ஏற்றும் நிகழ்வு நடைபெறும் எனவும் கோவில் நிர்வாகம் தெரிவித்திருந்தது. அதாவது பல ஆண்டுகளுக்கு பிறகு, பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு முதல் முறையாக இன்று மலை உச்சியில் வந்து தீபம் ஏற்றப்படுவது பக்தர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சிவக்குமார்.